ஒரு கருத்தை ஒருத்தன் சொல்லும் போது முதல்ல காது கொடுத்து கேட்கணும். காது கொடுத்து கேட்க மறுத்ததன் காரணத்தினாலதான் இந்த விழாவே இங்கே நடந்துகிட்டு இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். பழனியப்பன் என்கின்ற இரு பழனியப்பன்கள், ஒரு பழனியப்பன் இங்கே இருக்கிறார், இவரும் தாடி வச்சிருக்காரு. பக்கத்துல இன்னொரு பழனியப்பன் உட்கார்ந்துருக்கார், அவரும் தாடி வச்சிருக்கார். ஆனா இந்த ரெண்டு தாடிக்குமே வேற்றுமை இருக்கு. ஒரு தாடி பெரியாரிய கொள்கைகளை பேசுகிறது, ஒரு தாடி நபிகளாரின் பெருமைகளை பேசுகிறது. இந்த ஒரு பழனியப்பன் முஜாஹிதீனாக மாறிய காரணத்தினால் அவர் தனது குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறார். அதுதான் இந்த விழாவின் முதல் புள்ளி. தொடக்கம் என்னன்னா, கிட்டத்தட்ட தான் வளர்ந்த, தன்னை தூக்கி வளர்த்த மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பி உறவுகளிடமிருந்து முழுவதுமாக விலக்கி வைக்கப்பட்ட ஒரு காரணத்தினால் அவருக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கு, அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்கு. நம்ம பிறந்த அந்த தாய் தகப்பன் சொந்த ஊரை, சொந்த வீடை, தான் வளர்ந்து விளையாடிய அந்த வீட்டுக்குள்ள கூட போக முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை அதை தீர்ப்பதற்காக, அந்த குறையை தீர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் karupalaniappan அவர்கள் இந்த விழாவை நடத்தணும்னு முடிவெடுக்கிறாங்க. பழனியப்பனுடைய தந்தையாரைத்தான் நான் பாராட்டுகிறேன். அவர்தான் இதுக்கு முதல் முதல் காரணம். தன் பிள்ளையை எப்படி வளர்க்கணும் அப்படின்றது ஒரு உதாரணமாக ஐயா சின்ன கருப்பையான்னு நினைக்கிறேன். கரெக்டா? பேர் கரெக்ட். சின்ன கருப்பையா அவர்கள். சின்ன கருப்பையான்னா ஐயா பழ கருப்பையாவோட சொந்த தம்பி, உடன் பிறந்தார். தன்னுடைய மகன் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும், தன்னுடைய மகன் ஒரு காதல் திருமணம் செய்யறானா, நான் பக்கத்துல நிற்கிறேன், அது சரியா தப்பா ஒரு விவாதம், சின்ன விவாதம் நடத்திட்டு, ஆ ஓகே நீ எடுத்த முடிவு சரி, அதற்கு நான் உறுதுணையாக நிற்கிறேன். தன்னுடைய மகன் கல்லூரி காலகட்டத்திலிருந்து திரைப்படத்துறைக்கு போக போறானா, ஆ இது உனக்கு சரியா வருமாயா, ஆ சரியா வரும் அப்படின்னு ஒரு சின்ன கருத்து விவாதம் நடந்து முடிஞ்ச உடனே அதற்கு உறுதுணையாக நிற்கிறது. அதுபோல இன்றைக்கு தான் பிறந்து வளர்ந்த இவருக்கு என்ன நெருக்கடி இருக்குன்னு தெரியாது, ஆனா அவருக்கு நெருக்கடி அதிகமாக இருக்கும். பழனியப்பன் இந்த சமூகத்திலிருந்து வெளியில வந்து பொது சமூகத்தில் இணைஞ்சிருக்கலாம். ஆனால் அவருடைய தந்தையார் முழுவதுமாக இந்த சமூகத்தோடு தான் இன்றும் இணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். அப்ப அவருக்கு எவ்வளவு சிக்கல்கள் இருக்கும். அப்ப அவர்கிட்ட போய் நான் ஒரு விழா எடுக்க போறேன், அதுவும் நாம பிறந்து வளர்ந்த ஒரு வீட்டுலங்கும் போது நான் கூட நிக்கிறேன்னு சொல்லி நின்னாரு பாத்தீங்களா. அதனால இந்த ஒட்டுமொத்த பெருமையும் ஐயா சின்ன கருப்பை அவர்களுக்கு தான் போய் சேரும். இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதற்கு நீங்கள் பெருமைப்படணும்.